அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எட்டுத்தொகை நூலில் புறநானூறு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எட்டுத்தொகை நூலில் இறுதி நூலாக, அதாவது எட்டாவது நூலாக வைத்து பாடப்படுவது புறநானூறு. இது புறப்பொருள் பற்றிய கருத்துக்களை கூறக்கூடியது. புறநானூறை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 என பிரிக்கலாம். அடுத்து புறநானூற்றை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் அறியப்படவில்லை. இதற்கு கடவுள் வாழ்த்து யார் பாடியிருக்கா அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனாரால் பாடப்பட்டிருக்கு. அடுத்து புறநானூறின் பாவகை அகவற்பா. புறநானூற்றில் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா 400 பாடல்கள் உள்ளன. அடுத்து புறநானூற்றில் 11 புறத்திணைகளும் 65 துறைகளும் உள்ளன. அடுத்து இந்த புறநானூற்றில் உள்ள பாடல்கள் எல்லாமே பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்டது. அடுத்து பண்டைய தமிழகத்தின் அரசியல் சமூக வரலாற்றை விளக்கும் அரிய ஒரு கருத்து கருவூலமாகவும் இந்த புறநானூறு திகழ்கிறது. அடுத்து முடியுடைய மூவேந்தர், குறுநில மன்னர், வேளிர் முதலிய சிறப்புடை மக்கள், போர் செய்திகள், கையறு நிலை மற்றும் நடுக்கல் போன்ற பல்வேறு பொருண்மைகளையும் வெளிப்படுத்தும் நூலாக இந்த புறநானூறு திகழ்கிறது. இதை எப்போ பதிப்பிச்சிருக்காங்க அப்படின்னா 1894ஆம் ஆண்டு உவேசா அவர்களால் அச்சில் பதிப்பித்திருக்காரு. அடுத்து அச்சில் பதிப்பித்ததுனால இதோட சிறப்பு கருதி இதனை பலரும் ஆங்கிலத்திலும் பிற மொழிகளிலும் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து புறநானூறுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் புறம், புறப்பாட்டு, புறம்பு, தமிழ் கருவூலம் எனவும் புறநானூறு அழைக்கப்படுகிறது. அடுத்து இந்த புறநானூற்றை கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் சார்ஜ் எல் ஹார்ட் என்பவர் The 400 Songs of War and Wisdom An Anthology of Poems from Classical Tamil The Purananuru என்னும் தலைப்பில் 1999இல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து புறம் என்பது மறம் செய்தலும் அறம் செய்தலும் ஆகும். ஜியு போப் அவர்கள் புறநானூற்றோட சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்குறதுனால புறநானூறு தமிழ் கருவூலம் எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்து புறநானூற்றில் பாடிய பெண்பாற் புலவர்கள் மொத்தம் 15 பேர். அதில் சிலர் பேர் ஔவையார், பாரி மகளிர், ஒக்கூர் மாசாத்தியார் உட்பட 15 பெண்பாற் புலவர்கள் பாடியிருக்காங்க. அடுத்து புறநானூற்றில் அதிகமான பாடல்கள் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா ஔவையார் அவர்கள் தான் பாடியிருக்காங்க. ஔவையார் அதியமானிடம் நட்பு பாராட்டி அவருக்காக தூது சென்றார். அடுத்து ஔவையார் அரசவை புலவராகவும் இருந்து பணியாற்றியிருக்காங்க அதியமானிடம். அடுத்து ஔவையார் எந்தெந்த நூலில் எவ்வளோ பாடல் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அகநானூற்றில் 4 பாடல்கள், குறுந்தொகையில் 15 பாடல்கள், நற்றிணையில் 7 பாடல்கள், புறநானூற்றில் 33 பாடல்கள் என மொத்தம் ஔவையார் 59 பாடல்கள் பாடியதாக நமக்கு கிடைச்சிருக்கு.
அடுத்து சோழன் செங்கணனிடம் தோல்வியுற்று சிறைப்பட்ட சேரமான் கணைக்கால் இரும்பொறை காவலாளி காலம் தாழ்த்தி தண்ணீர் தந்ததுனால அவமானமாக கருதி உயிர் துறந்திருக்காங்க. இந்த செய்தியும் வந்து புறநானூரில் தான் கூறப்படுது. அடுத்து கரிகாலனுடன் வெண்ணி பறந்தலையில் போரிட்ட பெருஞ்சேரலாதன் புறமுதுகில் புண்பட்டதால் வடக்கிருந்து உயிர் துறந்தான்கிற செய்தியும் புறநானூற்றில் தான் காணப்படுது. அடுத்து நம்ம சங்க காலம் அப்படின்னு எதை சொல்கிறோன்னா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தை தான் சங்க காலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து சில மேற்கோள்களும் பாடிய புலவர்கள் பற்றியும் பார்க்கலாம். அடுத்து உண்பது நாழி உடுப்பவை இரண்டே செல்வத்து பயனே ஈதல், இதை யார் பாடியிருக்காங்க அப்படின்னா நக்கீரர் அவர்களால் பாடப்பட்டிருக்கு. அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது யாரால் பாடப்பட்டிருக்குன்னா கணியன் பூங்குன்றனார் அவர்களால் பாடப்பட்டிருக்கு. இது வந்து நற்றிணை மற்றும் புறநானூற்றில் காணப்படுது வரிகள். அடுத்து ஈ என இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று, இதை பாடியவர் வந்து கலைதி ஞானையார் பாடியிருக்காங்க. அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது புறநானூற்றுலையும் காணப்படுது, மணிமேகலையும் காணப்படுது. இந்த புறநானூற்றில் குடபுலவியனார் என்ற புலவர் பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி பாடியது. அடுத்து தமக்கென முயலா நோன்றான், இதை வந்து யார் பாடியிருக்காங்கன்னா இளம்பெருவழுதி பாடியிருக்காங்க. அடுத்து உண்டால் அம்மா இவ்வுலகம், இது வந்து கடனுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அவர்களால் பாடப்பட்டிருக்கு. அடுத்து பெரிதே உலகம் பேணுனர் பலரே, இதை வந்து பெருஞ்சித்திரனார் அவர்களால் பாடப்பட்டிருக்கு. அடுத்து பல்சான்றீரே பல்சான்றீரே என தொடங்கி நல்லது செய்தல் ஆற்றிராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், இந்த பாடலை யார் பாடியிருக்காங்க அந்த பாடலை அப்படின்னா நரிவெறி ஊத்தலையார் அவர்களால் பாடப்பட்டிருக்கு. அடுத்து நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே என தொடங்கும் பாடலை வந்து மோசிகீரனார் அவர்கள் பாடியிருக்காங்க. இந்த மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் வந்து தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அவர்கள் வந்து மோசிகீரனாருக்கு கவரி வீசியிருக்காங்க. அடுத்து எவ்வழி நல்வர் ஆடவர் அவ்வழி, இந்த பாடலை பாடியவர் வந்து ஔவையார் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.